Welcome to T S S Studios. N friends எல்லாம் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறேன். பொல்யூஷன் அப்படின்னு இன்றைக்கி நிறையா எல்லாருமே பேசுகிறாங்க. பொல்யூஷன் அப்படின்னா என்னங்க? முதல்ல நமக்கு பொல்யூஷன் ஒன்று என்ன ஞாபகத்துக்கு வரும் சொல்லுங்கள்? குப்பை கூளங்கள், அதை எரிப்பது, அதன் மூலம் புகை வருவது, மூச்சு திணறுவது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பொல்யூஷன் அப்படின்னு சொல்லி நாம் அதுக்கு வேண்டிய முன்னேற்பாடுகளை செஞ்சுட்டே வரோம், தொடர்ந்து செய்கிறோம். ஓரளவுக்கு இப்போ குறைஞ்ச மாதிரி, முழுசாக குறையல, குறைஞ்ச மாதிரி ஒரு பிரமை இருக்குது. ஏன்னா நம்ம பாடுபடுறதுக்கு ஏதோ கொஞ்சம் பலன் இருக்குது. ஆனால் இது மட்டும்தான் பொல்யூஷனா சொல்லுங்கள் பார்க்கலாம். இன்னொன்று பெரிய பொல்யூஷன் ஒன்று இருக்குது, அதுதான் noise pollution அப்படிம்பாங்க. நாய்ஸ் அப்படின்னா ஒலி, சத்தம், பா சத்தம். அந்த பொல்யூஷன் வந்து கண்ணுக்கு தெரியாது, ஆனால் காதுக்கு இது மட்டும்தான் தெரியும். அந்த காதுக்கு மட்டும்தான் தெரியும்னு விட முடியாது. அது உள்ளுக்குள்ளே போச்சுன்னா மூளை வரைக்கும் பரவி மனிதனுக்கு பைத்தியமே பிடிக்கும், எரிச்சல் வரும், பிபி எகிரும், என்னென்னமோ நடக்கும். பல ரசாயன மாற்றங்களை உடம்புல பண்ணக்கூடியது அந்த ஒரே ஒரு சின்ன ஒரு இரண்டு எழுத்து ஒலி, நாலு எழுத்து சத்தம். சரிங்களா? இப்போ தீபாவளி சமயம் வருது, பட்டாசு வெடிக்கிறோம். அதில் சின்ன சின்ன பட்டாசுகள் பெருசாக தெரியாது. ஆனால் இந்த ஆட்டப்பாம், இந்த மாதிரி பெரிய லக்ஷ்மி வெடி, யானை வெடி, குதிரை வெடின்னு பெரிய பெரிய வெடிகள் இருக்குது பாருங்கள், டமார்னு சத்தம் போடும். அந்த மாதிரி சத்தம். அது மட்டுமா, ரோட்டில் நடந்து போகிறீங்க, பின்னாடி வந்து ஒருத்தர் சின்ன டூ வீலரை வச்சுட்டு பெரிய ஹார்ன் வச்சுருப்பார், ஆன்னு அடிச்சுட்டே வருவார் அவர். அது தவிர பெரிய பெரிய பேருந்துகளில் மியூசிக்கல் ஹாரன், சவுண்ட் ஹாரன் அப்படி நிறைய இருக்குது. அதில் ஹாரன் அடிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, பெரிய பெரிய விஷயங்கள்லாம் இருக்குது அதில். அது எங்கேயாவது காட்டுக்குள்ளே அவுட்டரில் போகும்போது அந்த சத்தத்தை பயன்படுத்தும் போது தூரத்தில் இருக்கவங்க விலகிக்குவாங்க. ஆனால் மக்கள் நடமாடக்கூடிய சிட்டி லிமிட் என்று சொல்லக்கூடிய நகர பகுதிகளில் இந்த சத்தம் தேவையில்லாது. சரி, இவங்க மட்டும்தானா? அடுத்தது கோவில்கள். கோவில்கள்னால் இந்து கோவில்கள் மட்டும் இல்லை, கிறிஸ்துவ கோவில்கள் மட்டும் அல்ல, முகமதிய கோவில்கள் மட்டும் அல்ல, எல்லோருமே அந்த ஸ்பீக்கரை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க இப்போது. அதில் வந்து நிறைய சத்தம் போட்டு பாட்டு பாடுறதும் வேறு சில உபன்யாசங்களும் பல விஷயங்கள் நடந்துகிட்டே தான் இருக்குது.
யாரும் யாரை பற்றியும் கவலைப்படல, எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க. இது பாட்டுக்கு நடந்துகிட்ருக்கு. ஆனால் இதனால் என்னென்ன பாதிப்பு வரும்னு யாராவது கொஞ்ச நேரம் யோசிக்கணும் இல்லைங்களா? அப்படி ஒரு முகநூலில் பதிவை பார்த்து தான் எனக்கு இந்த சிந்தனை வந்து இந்த டாப்பிக்கை நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். சரிங்களா? ஒரு கோவிலில் திருவிழா நடத்துறது தப்பு இல்லை, விசேஷங்கள் பண்ணுறது தப்பு இல்லை, பாட்டு கச்சேரி, நடன கச்சேரி மற்றும் உபன்யாசங்கள் எதுவுமே தப்பு கிடையாது. எதையுமே வந்து அந்த ஸ்பீக்கர் இல்லாமல் கேட்டால் முழுமையாக போய் சேராது, கட்டாயமாக அது வேணும். ஆனால் அதை அதிகமாக வைக்கும்போது அக்கம் பக்கத்தில் உள்ள நோயாளிகள், சின்னஞ்சிறு குழந்தைகள், படிக்கும் மாணவர்கள், மாணவிகள், இவங்களுக்கு எவ்வளோ டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் தெரியுங்களா? சத்தம் கேட்டால் சில பேர் இரிட்டேட் ஆகிடுவாங்க, பயங்கர கோபம் வரும். அதை தாங்குகிற சக்தி வந்து வெகு சிலருக்கு தான் இருக்குது. அநேகம் பேர் தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது ஒம்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா அப்படிங்கிற ஒரு உணர்வு தான் வரும். சத்தத்துக்கு அவ்வளோ மரியாதை. அதனால் இந்த நாய்ஸ் பொல்யூஷன், சத்தம், ஒலி, இதை வந்து நாம் கட்டுப்படுத்தியே ஆகணும். அதுக்கு சட்டத்திட்டங்கள் இருக்குது. எந்த அளவில் வச்சு கேட்கலாம் அப்படிங்கிறதுக்கு நிறையா டெசிபல் கணக்கு சொல்கிறாங்க. நமக்கு அதெல்லாம் வேண்டாம். ஐம்பதுலேருந்து அறுபது டெசிபல் சத்தம் வெளியில் கேட்குற மாதிரி வச்சுட்டா பிரச்சனை இல்லை, அது அனுமதிக்கப்பட்ட அளவுங்கிறாங்க. சரி, ஐம்பது டு அறுபதுன்னா நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? டெசிபல்லாம் எப்படி அளக்கிறது? லிட்டரா, கிலோவா, வேறு எப்படி அளக்கிறது அப்படின்னு இயற்கையாக எல்லாருக்குமே தோணும் இல்லைங்களா? ஒன்றும் இல்லை, இப்போ நான் பேசுகிறேன் இல்லையா, இதை நீங்கள் கேட்குறீங்க இல்லையா, அதே மாதிரி நீங்கள் பேசும்போது நான் கேட்குறேன் இல்லையா, இந்த சராசரி குரல் ஒலிதான் ஐம்பது டு அறுபது டெசிபல் கணக்கு. அதை வேறு மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நீங்களும் நானும் இப்போ சப்போஸ் ரோட்டில் நின்று பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, அப்போது நம்ம பேசுகிறது வந்து அவருக்கு பத்தடி பதினஞ்சு அடி தூரத்தில் கேட்காது. கிட்ட வர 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 அது என்ன பேசுகிறாங்கங்கிறத கேட்கும். நம்மளை கடந்து போகும்போது கூட கொஞ்சம் கேட்கும். மறுபடியும் ஒரு பத்து பதினஞ்சு அடி போனோம்னா கேட்காது. இதுதான் அந்த அனுமதிக்கப்பட்ட அளவு. புரிஞ்சதுங்களா? அவர் இருபத்தஞ்சு அடி முன்னாடி வரும்போதே என்ன பேசுகிறாங்கன்னு கேட்கக்கூடாது. நம்மளை கடந்த ஐம்பது அடி போன பிறகும் நம்ம பேசுகிறத அவருக்கு கேட்கக்கூடாது. அப்படி கேட்டால் அது நார்மல் டெசிபல் அல்ல. இதுதான் விஷயம். பூராத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு வேண்டியதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்குவோம். தள்ளி போய் அது காதில் விழுந்தால் அது குற்றம் அப்படிங்கிறாங்க. சட்டம்லாம் இருக்குது, இருக்குது நிறைய பிரச்சனை இருக்குது, யாரும் பெருசாக கண்டுக்கிறது இல்லை. அதனால் அப்படியே போயிட்டுருக்கு. சரிங்களா? இது வந்து சுற்றி உள்ளவர்கள் பாதிக்கப்படுவார்கள். நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன்.
உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.